இருக்கேன் இருக்கேன் இருக்கேன். அக்கா எல்லோரும் சாப்பிட்டீங்களா? முத்து நாங்கள் சாப்பிட்டோம் முத்து, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா அக்கா? என்ன சமையல்? சிக்கன் குழம்பு சாதம்ப்பா. மாசான முத்து இருக்கீங்களா? நீங்கள் எங்கே போனீங்க? நான் வீடை கூட்டி பாய் போட்டேம்மா பிள்ளைங்களுக்கு தூங்குறதுக்கு. ஹாய் பெரியசாமி, வாங்க வாங்க. சாப்பிட்டாச்சா? இனி எனது பெயர் குட்டிமா அல்லது ஜக்கா குட்டி. ஜகா குட்டி. ஜகா குட்டியா? நீ என்னென்ன பேர் தான் வச்சுருந்தேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஜகா சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன்டா மது, நீ சாப்பிட்டியா? மாமா ஒர்க்குக்கு போகலையா அக்கா இன்னைக்கு? இன்னைக்கு சண்டே இல்லையா? எனக்கு இன்னைக்கு குட்டிமா தான். இன்னைக்கு சண்டே இல்லையா பாப்பா? ரெஸ்ட் ரூம் போயிட்டாங்க, போங்க போங்க, பாத்ரூம் போயிட்டாங்க. டைம் ஆகிடுச்சு போ, காலைல ஸ்கூல் போகணும்.
சாப்பிட்டு போயிட்டு
9:10 ஆயிடுச்சு போ. அனிதாக்கா என் பேர் மாற்றப்பட்டது. அப்படியா? புரியுதும் புரியாததும். ஏடா இன்னைக்கே காலி பண்ணிடுறீங்கடா.
ஏன் சாப்பிட்ட?
<clears throat> Hi dear family, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ கிரி என்ன சச்சு புட்ட. ஐயோ கிரி என்ன சாச்சு புட்ட. மழையா அக்காங்க? இல்லைடா, அப்பப்போ மழை சும்மா தூரல் மட்டும் தான் போகுது. இருங்க வரேன். செப்பல் போட்டு வர்றது அங்கே போனல, செப்பல் போட்டு வந்துருக்கலாம்ல.
செப்பல் எது போடுறது? அங்கே ஷூ போட்டு.
அப்பா தூங்க வரப்போ காலை மிதிக்கணுமா? ஆமாம். உங்கள் ஆசையை நானும் எவ்வளோ அழகாக நிறைவேற்ற. மோகன் ஒன்றும் புரியவில்லை. மாமா நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார் சத்யா. தூக்கம் வரலையா அக்கா? தூங்க போகிறேன் பாண்டிம்மா. நீங்கள் தூங்குறீங்க, சாப்பிட்டீங்களா? சத்யமூர்த்தி எப்படி இருக்கீங்க? ஒய்ஃப் நல்லா இருக்காங்களா? பிள்ளை.